வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. சர்வதேச அளவில் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 பேஷன் ஷோ போட்டியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் புதுச்சேரி மாணவன் இரண்டாம் இடத்தை பிடித்து இந்தியாவிற்கே பெருமை சேர்த்துள்ளார். உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 பேஷன் ஷோ போட்டி ஜூன் 27-ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது. மலேசியாவில் சர்வதேச அரங்கில் நடைபெற்ற போட்டியில் தாய்லாந்து, இந்தோனேஷியா, வியட்நாம், ஆஸ்திரேலியா, பிலிப்பைன்ஸ் போன்ற 18 நாடுகளில் இருந்து 30 சிறார்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் 9 வயதான பிரஜித் என்ற மாணவன் கலந்து கொண்டார். பிரின்ஸ், கிரவுன் பிரின்ஸ், கிங்ஸ் ஆகிய மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற பேஷன் ஷோ போட்டியில் தகுதி சுற்றில் மாணவன் பிரஜித் சர்வதேச அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்தார். சர்வதேச அளவில் சாதனை படைத்த மாணவன் பிரஜித் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சாதனை மாணவனுக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வைகள் அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து பாராட்டினார்கள். மேலும் மாணவன் பிரஜித் தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் என்ற பெருமைக்குரிய இவர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து சாதனை மாணவன் பிரஜித் கூறும்போது, சர்வதேச அளவில் நடைபெற்ற பேஷன் ஷோ போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்தது மிகவும் மகிழ்ச்சி. இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த மகிழ்ச்சியாக உள்ளது எனவும் கூறினார். மேலும் என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
என் பேர் பிரஜித். எங்கள் அப்பா பேர் ராம் பிரபு. எங்கள் அம்மா பேர் ஜான்சி. என் தம்பி பேர் வந்து சஞ்சீவ். மலேசியாவில் நடந்த வேர்ல்டு ஜூனியர் டூரிசம் அம்பாசடர் 2025ல நான் செகண்ட் பிளேஸ் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் எனக்கு டேலண்ட் ரவுண்டில் நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மாதிரி நான் இந்த ஃபீல்டில் வந்ததுக்கு. நான் இந்தியா ரொம்ப ரெப்ரசன்ட் பண்ணி நான் போய் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுத்தது வந்து யூடிபி மார்ட்டின் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் நான் ஸ்கூல் பிரிட்டிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நான் படிக்கிறேன். அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. எனக்கு யார் சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
சார், காம்படிஷன் வந்து என்ன மாதிரியான கேட்டகரியில் பண்ணாங்க? நீங்க எப்படி அதை வந்து வின் பண்ணீங்க?
இது பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வேர்ல்டு ஜூனியர் டூரிசம் அம்பாசிடர் சொல்லி மலேசியன் கவர்மெண்ட் கூட டைஅப் பண்ணி பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 18 country, Philippines, Indonesia, Thailand, Australia, Cambodia, அது மாதிரி நிறைய அந்த மாதிரி ஒரு 18 கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது வந்து மூணு கேட்டகரி இருக்கு: பிரின்ஸ், கிரவுன் பிரின்ஸ், கிங். அந்த கிரவுன் பிரின்ஸ் கேட்டகரியில தம்பி தான் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. இவரு கூட பார்த்தீங்கன்னா டாப் 15, 10, 8, 5, டாப் த்ரீல வந்து தம்பி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்தாரு. அது மாதிரி டேலண்ட் ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா டான்ஸ்ல வந்து அதுலயும் வந்து ஒரு 7 கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது வந்து தம்பி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசுலேருந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்காரு. இவர் கிண்டர் கார்டன் வந்து ஒரு ஸ்கூல்ல கிரீன் ஆப்பிள் ஒரு ஸ்கூல்ல பண்ணும்போது அப்போ ஒரு ஃபேஷன் ஷோ நார்மலாக வச்சாங்க. அப்போ வந்து இவர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தார். அதுலேருந்து சரி இதுல அவருக்கு ஒரு விருப்பமான இதுவாக இருக்குன்றதுனால நான் அதுலேருந்து அப்படியே ஒரு ஒரு படிப்படியாக ஒரு இதாக போயிட்டு இருந்தாரு. 2022ல வந்து டாக்டர் ஆதிஷ்ன்றவங்க ஒரு ஃபேஷன் ஷோ ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஃபேஷன் ஷோலையும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஷோலேயே டேலண்ட் டைட்டில் வின் பண்ணிட்டான். அதுலேருந்து ஸ்டேட் நேஷனல் சொல்லி நிறைய டைட்டில்ஸ் வின் பண்ணியிருக்கான். அது இல்லாமல் டான்ஸ்லையும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கான். இப்போ மலேசியா நடைபெற்ற டான்ஸ் ஷோல கூட இவன் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி அவார்டும் வாங்கியிருக்கான்.
எவ்வளோ பேர் கலந்துட்டாங்க?
இது வந்து 18 கண்ட்ரீஸ்ல 30 பார்ட்டிசிபென்ட்ஸ் கலந்துட்டாங்க. அதுல வந்து தம்பி செகண்டு. இவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கமர்ஷியல் ஆட்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கேவி டெக் கடலூர், சேலம், பாண்டிச்சேரி அதோட கிட் அம்பாசிடர் இவர் தான். இதுக்கு சப்போர்ட் பண்ண கேவி டெக்ஸ் கௌதம் பிரதருக்கு ரொம்ப நன்றி. அதுவுமே ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அது இல்லாமல் எங்களோட டீம் கிரியேட்டிவ் மீடியா டீமும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட இன்ஸ்டாவோட வீடியோஸ் எடிட் பண்றதாகட்டும், அப்லோட் பண்றதாகவும் எல்லாமே குவாலிட்டியா பண்ண எங்க டீமுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நன்றி.
அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ஸ்லயுமே நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல சேர்மன், டைரக்டர், பிரின்சிபல் அண்ட் அவங்க கிளாஸ் டீச்சருக்கும் நாங்க thanks சொல்லிக்க விரும்புறோம்.
அப்புறம் என்னோட டான்ஸ் மாஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். ஃபர்ஸ்ட் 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 என்னோட டான்ஸ் சொல்லி கொடுத்தது வந்து Selva master, Sentosa school. Second one வந்து பார்த்தீங்கன்னா யூடிசி மார்டின். அவங்க இப்போ லாஸ்ட்டாக பண்ண ஷோக்கும் அவங்க தான் கொரியோ பண்ணாங்க. கொரியோ பண்ணி பெஸ்ட்டாக பண்ணாங்க. தம்பி ப்ரைஸ் வின் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர இன்டர்நேஷனல் ஷோல தம்பி போயிட்டு ஃபர்ஸ்ட் கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணுவான். இந்த ஷோவோட முடியாது, இன்னும் நிறைய கண்ட்ரிஸ் போவான். அதுக்கு உங்க மீடியா சப்போர்ட் கண்டிப்பா வேணும். Thank you.
இது எப்போ நடந்தது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 22 நாங்கள் மலேசியாவுக்கு போனோம்.
ஃபினாலே நடந்துச்சு.
ஃபினாலே வந்து ஜூன் 27 நடந்தது, மலேசியா கோலாலம்பூர்.